நாம எதை நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்கு அப்படின்னா நம்ம வாழ்க்கை வரமாக ஆக்கிக்கொள்ள முடியுமா எனக்கு ஒரு வரம் சார் என் வாழ்க்கை நானா இருக்கிறனால இப்படி இருக்கிறேன் இந்த வரம் இந்த வாழ்க்கை எனக்கு இதை நாம என்னைக்கு உணர்றோமோ நம்ம வாழ்க்கையில எல்லா நாளும் சக்சஸ் ஆகும் நம்ம வரம்ங்கிறத எப்படி நம்ம பார்க்க போறோம் வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம் இந்த வாழ்க்கையில் பதினாறு செல்வமும் ஒரு வரம் பெறணும் உண்மையிலே ராசி வரம் பெற்றவர்களா வரம் பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் வரமாக ஆக்கிக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் ராசி வரம் பெற்றவர்கள் வரமாக்கொள்ள என்ன என்ன ஒன்றும் வரலை ஒன்றும் வரலை என்ன வரணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்க தோணும் ஒன்று சொல்லவா தாண்டி தாண்டிதான் எல்லாமே போ உங்களுக்கு என்ன ஆசை வருதோ அதை இன்னொருத்த கரெக்டா செயல்படுத்துவோம் உங்களுக்கு வர ஆசைதான் இன்னொருத்த செயல்படுத்துவோம் நீங்க நினைக்கிறதா இன்னொருத்த செயல்படுத்துவோம் நீங்க இன்னைக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் ஆசைப்பட்டா அதே ஐஸ்கிரீம் அரமான ஒருத்தர் சாப்பிட்டு இருப்பான் இந்த செல்போன்ல எல்லாம் பேசுனா ஏதோ வெளியில போகுதுன்னு சொல்றாங்க அது ஆஃப் பண்றதுக்கு அதுக்கெல்லாம் போய் என்னமோ செய்ய சொல்கிறாங்க கூகுளுக்கு போய் இப்படி போய் இப்படி பண்ண இதெல்லாம் போய் பண்ணுங்கிறாங்க ராசிக்காரவங்க மனசில் நினைக்கிறதே எவனோ ஒருத்தர் திருடிடுறானே அதுக்கு என்ன பண்ணலாம் விருச்சக ராசிக்காரவங்க மனசில் நினைக்கிறத இன்னொருத்த திருடிடுறான் அப்போ அது சாபமாக வரமா யோசிக்க முடியுமா நீங்கள் ஏதாவது ஒன்று நினச்சி பாருங்கள் ஒரு வீடு கட்டணும்னு நீங்கள் உங்கள் அண்ணன் வீடு இருப்பான் தம்பி வீடு கட்டுவான் சித்தப்பா வீடு கட்டுவார் பக்கத்தில் ஒரு இடத்த வாங்கணும் நீங்கள் இன்னொருத்தர் வாங்கிடுவார் கடைக்கு போங்க பத்து பொருள் இருக்கிற இடத்துல நின்று இப்படி பார்த்துக்கிட்டே இருங்க ஒரு பழா பழம் இருக்கும் சரி அந்த பணத்தை வாங்கலாம் நல்லா இருக்கும் பிள்ளை இருக்கு வாங்கலாம்னு ஒருத்தவங்களை பேசிகிட்டு இருப்போம் அந்த இடத்துல இதான் வச்சுக்க ராசி சரி இதை விடுங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் ஒரு லம்பாக கிடைக்குது ஒரு வருமானம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரோம் தங்கச்சி ஃபோன் பண்ணும் இல்லை அக்கா ஃபோன் பண்ணும் அண்ணன் ஃபோன் பண்ணுவான் தம்பி ஃபோன் பண்ணுவான் அப்பா அடிப்பார் அம்மா அடிப்பாங்க யாரும் சொந்தக்காரர் அடிப்பா நண்பர் அடிப்பான் மாப்பிள்ளை ஒரு ரூபாய் வேணும் மாப்பிள்ளை இருக்கா அப்படின்னுவான் எப்படிரா என்கிட்ட வந்து பத்து ரூபா உனக்கு தெரியும் சரி ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கிறான்னு போகிறோம் ஒரு ஆஃப் அன் அவர் இன்றைக்கி எல்லாம் சுவிச் ஆஃப் பண்ணிட்டு முதல்ல போகணும் வெளியில் போய் ரெஸ்ட் எடுக்க போகிறோம் அப்படின்னு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வீட்டில் வச்சுட்டு கையில கையில் ரூபாய் பணம் கூட வச்சுருப்போம் அங்கே போன இடத்துல இந்த பத்தாயிரம் ரூபாய் காருக்குள்ளே வச்சுட்டு காரை லாக் பண்ணிருப்போம் மறந்துருப்போம் தேடு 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 தேடிருப்போம் அந்த நிமிஷத்தில் நம்மளை படாத போல் அந்த நேரம் ஃபோனு சுவிட்ச் ஆஃப் நம்ம நம்பரை தவிர மற்ற நம்பர் நமக்கு தெரியாது எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க அப்போ எது மாதிரி நேரங்கள்லாம் நம்மளை வந்து ஆண்டவன் காப்பாற்றுவான்னா நிறைய இக்கட்டுகளை கொடுத்து சங்கடங்களை கொடுத்து விருச்சகத்தை ஆண்டவன் காப்பாற்றுவான் மிகப்பெரிய இக்கட்டுகளையும் சங்கடங்களையும் சந்திக்காத விருச்சகராசியே கிடையாது அது லாஸ்ட் மினிட் பரபரப்புன்னு சொல்லுவான் லாஸ்ட் மினிட்ல பரபரப்பு ஒரு ஒரு ஃபங்க்ஷனை ஏற்றுக்கிட்டாலும் சரி ஒரு விஷயத்த செய்யணும்னு ஒருத்தவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாலும் சரி முதல்ல அமைதியாக இருப்போம் எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவோம் சொல்லுவாங்க சில பேர் ஊருக்கு கிளம்புவாங்க ஊருக்கு கிளம்பிட்டு கடைசி நேரத்தில் காரை வந்து பார்ப்போம் காரில் யாரும் இருக்காது என்ன சகோதர சகோதரிகளா எத்தனை பேருக்கு நடந்திருக்கு சொல்லுங்க முதல் செக் பண்ணியிருப்போம் செக் பண்ணி வண்டியை எல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாத்தையும் அலாட் பண்ணி நிற்பாட்டிருப்போம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது ஒன்று ஒண்ணு எலி கடிச்சிருக்கோம் எதையாவது ஒன்று இல்லைன்னா ஆரன் அடிக்காது லைட்டு போட்டு வராது படா பெஜரா பூச்சி அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும் எதையாவது ஒண்ணு இந்த இடத்துலையும் சமாளிக்கிற பாருங்க அதுதான் வரோம் மாட்டோம் இந்த இடத்துலையும் சமாளிப்போம் அந்த இடத்திலையும் அப்பயும் கடவுளை விட்டு வெளியில் போக மாட்டோம் சாமி இல்லைன்னு சொல்ல மாட்டோம் என்ன சாமின்னு எப்படி பண்ற அப்படின்னு சொல்லுவோம் ஏதோ ஒரு உறவுகள் ஏதோ ஒரு பவர் நமக்குள்ள அப்படி நினைஞ்சுக்கிட்டே இருக்கும் அதான் வரும் நிறைய நேரங்கள்ல நிழலோடு பேசக்கூடிய தன்மை வெறுச்சகத்துக்கு உண்டு அனுபவப்பட்டிருக்கீங்களா யாரோ ஒருத்தவங்க நிழல் மாதிரி நம்மள தொடற மாதிரி இருக்கும் யாரோ ஒருத்தவங்க நிழல் மாதிரி தொடர்ற மாதிரி இருக்கும் யாரோ ஒருத்தவங்க நிழல் மாதிரி நமக்கு முன்னாடி போற மாதிரி இருக்கும் யாரோ ஒருத்தவங்க நமக்காக செய்யற மாதிரி இருக்கும் ஜஸ்டி மிராக்கெல்லாம் நிறைய இடத்துல வச்சுக்க ராசிக்க நடக்கும் அப்போ நீங்கள் வரம் வாங்கியிருக்கீங்க தானே நீங்கள் மட்டும் வர வாங்கலைன்னா எத்தனை இடத்துல தேங்கிக்கு தவிச்சிருப்பீங்க தெரியுமா எத்தனை இடத்துல சின்ன பண்ணமா இருப்பீங்க தெரியுமா எல்லா இடத்துலையும் ஆண்டவன் பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி அனுப்புகிறான் நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யணும் நிறைய கோயிலுக்கு போங்க எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ புராதனமான ஆலயங்களுக்கு போங்க புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு போங்க புராதனமான ஆலயம் சிதலடை சிதலமடைந்த ஆலயங்களுக்கு போங்க அரசர்கள் கட்டி வச்சு அதெல்லாம் காலத்திலலாம் ராஜாக்கள் கட்டுற எல்லாம் அவ்வளவு சாஸ்திரங்கள் இருக்குங்க அவன் வந்து மிகப்பெரிய அளவில் வாஸ்து பார்த்து கட்டுறான் மாதிரி எல்லாம் இல்லை இன்றைக்கெல்லாம் கோயில் கட்டுறது எல்லாமே எப்படியோ மாதிரி ஆயிடுச்சு அளவு கோடுகள் வரைக்கும் மாறி போயிடுச்சு இன்றைக்கி புதுசாக கட்டுற கோயில்கள்லாம் எல்லாம் சாமியெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய ஒவ்வொரு ஒவ்வொரு பெருசு பெருசாக போடுறான் அதனாலேயே அதர்மம் இப்போ தலைவரிச்சு ஆட ஆரம்பிக்குது எல்லாம் ஒரு அளவு தான் இருக்கணும் அஞ்சு பெருமாளா நூத்தி முப்பத்தி ரெண்டு அடிங்கிறான் நூத்தி எண்பத்தி ரெண்டு அடிங்கிறான் ஒர்க் அவுட் ஆகாதுப்பா ஒர்க் அவுட் ஆகாது இதெல்லாம் நல்லதுக்கு கிடையாது எல்லாம் ஒரு அளவு தான் அந்த அளவு மீறி அவளை நம்ம மன அவளுக்கு அளவே கிடையாது நூத்தி முப்பத்தி ரெண்டு அடி நூத்தி முப்பத்தெட்டு அடி நூத்தி ஐம்பது அடின்னு சுவாமியை நம்ம வந்து கணக்கிட முடியாது சுவாமிக்கு அளவு கிடையாது நீ யாரும் அளவு போடுறதுக்கு முதல்ல அப்படி அளவு வச்சுட்டு ஒரு கூற அமைச்சிட முடியுமா சுவாமி வெயில் இருப்பார் மழையில இருப்பார் அது சுவாமிக்கு அளவு போட முடியுமா கிடையாது குருவாயூருக்கு போய் பாருங்க குருவாயூர்ல சுவாமி எப்படி இருக்காருன்னு பாருங்க நீங்க திருப்பதி போங்க எல்லா திருப்பதியில வியாழக்கிழமைக்கு தரிசனம் பண்ணி பாருங்க சுவாமியை பார்த்தா தெரியும் அவரு அவரா இவரு அப்படின்னு தெரியும் வியாழக்கிழமை போய் தரிசனம் பண்ணிப்பாரு திருப்பதி பெருமாள்னு அழைச்சிட்டு வந்தாங்க உள்ள வந்து பார்த்தா என்னங்க எப்படி இருக்காரு அப்படின்னு வித்தியாசங்கள் சுவாமி விக்கிரகங்கள்லாம் அதான் அப்போ நம்மளுடைய எண்ணங்களை எப்படிதான் கொண்டு போகணும் உலகத்துல உலகத்துலலாம் பாத்தீங்கன்னா கோவில் கட்டுறாங்கன்ற பேர் அப்படி இருக்கு அதனால் புராதான கோவில்களுக்கு போங்க கோவில்களில் நிறைய இடங்கள்ல நீங்கள் சாதாரண நீங்க யாருங்கிறத அந்த இடத்துல காட்டுங்க ராசிக்கு மட்டும் அந்த பவர் உண்டு உங்களுக்கு பெரிய புகழ் இருக்கலாம் பெரிய கௌரவம் இருக்கலாம் என்ன சொல்லுங்க பெரிய பேர் புகழ் இருக்கிறவங்க கூட சாதாரணமாக வராங்க திடீர் பணக்காரன் திடீர்னு பத்து ரூபா வந்தவன் திடீர்னு வெள்ளை சட்டை போட்டவனா பார்த்தீங்கன்னா அப்படிங்கிறான் அவ்வளோ இல்ல கோயிலுக்கு போகும்போது சாதாரணமாக போ எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லும் என் கஷ்டம் இருக்குன்னு சொல்லும் வருத்தம் இருக்குன்னு சொல்லும் கால மிதி அந்த கோயில் வாசப்படியில் இவ்வளோ வருத்தத்தோட கோயிலுக்குள்ள போகும்போது எதையும் சொல்லாத நான் வருத்தத்தோட இருக்கேன் வேதனையோடு இருக்கேன் கஷ்டத்தோட இருக்கேன் என் பொடாட்டி திட்டுது பிள்ளை திட்டுது என் புருஷன் திட்டுறேன் எது வேணாலும் சொல்லுங்கள் எனக்கு பிரச்சனை இருக்குது ஆபீஸ்ல இருக்குது கோயில் படியை மிதிச்சுக்கிற வரைக்கும் தான் பேசணும் படியை மிதித்து உள்ளே போயிட்டோம்னா எதுவுமே பேசக்கூடாது திருப்பி வரும்போது இந்த பிரச்சனை எதுவுமே நம்மள்டே இருக்காது இதுக்கு ஏதோ ஒரு விடை ஆண்டா கொடுத்து அனுப்புவோம் இது அங்க நடந்துக்கிற முறைதான் அந்த அந்த பாதத்தில் நினைச்சு பார்க்கணும் அந்த கோவிலுக்குள்ள சுவாமி ராத்திரி கருவறையில மூடிடுறாங்க கோவில மூடிட்டு வெளியில வந்தாச்சு அந்த சுவாமி வெளியில வந்து சுத்தி நீங்க நம்பி பார்க்கணும் இன்னைக்கு ராத்திரி இந்த இடத்துல சுவாமி வளம் வந்திருக்காருன்னு நினைக்கணும் சுவாமி கர்ப்பகரை அந்த ஒரு எல்லைக்குள்ள இருக்கிறது சுவாமி கிடையாது விருச்சக ராசிக்காரர்களுக்கு இதுதான் ராசிக்காரர்கள் அவர்கள் மனசு எல்லக்குள்ள இருக்காது ராசிக்காரர்கள் வரம் பெற்றவர்கள் நிறைய உலகார்ந்த சிந்தனைகள் இருக்கும் அப்டேட்டில் சில மூமெண்ட்லாம் பேசுவீங்க இன்னைக்கு கிரிக்கெட்டில் என்ன ஸ்கோரும் கண்டுபிடிக்க முடியும் உங்களால் இன்னைக்கு என்ன செய்ய முடியும் ஒரு ஒரு ஏறத்தான் உங்களோட கணக்கு சக்ஸஸ் ஆகும் அது வெளியில் சொல்கிறதுக்கு முன்னாடி அது வெளியில் வந்துடும் ரிசல்ட் அவ்வளோதான் நிறைய ஆளுமை திறன் உண்டு ராசிக்கு நீங்க ரொம்ப வரம் பெற்றவர்கள் என்ன ஒன்றே ஒன்று சந்திரன் நீசமா இருக்கிறதுனால எதை எப்போ எங்க எப்படி பேசணும்னு தெரியாது அவ்வளவுதான் ரஜினிகாந்த் இப்ப ஒரு வசனம் பேசியிருக்காரு ஒரு நிறைய மேடைகள்ல பேசிருக்காரு இப்ப கூட பாத்தீங்கன்னா ஒரு புத்தக வெளியிட்ட விழாலேயே அதை திருப்பி ரிப்பீட் பண்ணியிருப்பார் அவரே சொன்னார் நான் ஏற்கனவே பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரிப்பீட் பண்ணியிருப்பார் அந்த வசனம் முடிஞ்சதுன்னா பாருங்க அதுதான் நம்ம என்ன பேசுறோங்கறத வச்சுதான் வாழ்க்கை எதை பேசணும் எங்க பேசணும் எப்படி பேசணும் சில இடத்துல இரு இததான் விருச்சகம் ராசிக்காரர்களுக்கு அடிப்படையா சொல்றான் அதான் வரம்பெற்றவர்கள் சொல்றேன் நீங்க நிறைய இடத்துல பேசாம போறதுனால இன்னும் நீங்க வீணா பண்ணவங்க கிடையாது ஐயோ இந்த இடத்துல நான் விட்டுட்டேனே நினைக்காதீங்க உங்களை ஆண்டவன் சரியா பயன்படுவான் இந்த இடத்துல பேசு இந்த இடத்துல பேசாத அவன் சொல்லி கொடுப்பான் உங்களுடைய எளிமை தான் உங்களுடைய பெரிய முன்னேற்றம் விருச்சகத்துடைய பெரிய பலமே நீங்க வரம்பெற்றவர்கள் நான் எதை வச்சு சொல்றேன் தெரியுமா எளிமை எவ்வளோ பெரியால இருந்தாலும் எளிமையா நீங்க இருந்தீங்கன்னா உங்களை உங்களை தட்ட யாருமே முடியாது தட்டுறதுன்னா என்ன உங்க நிம்மதியை தட்டை நீங்க நிம்மதியா இருப்பீங்க ரொம்ப நிம்மதியா இருப்பீங்க கஷ்டம் இல்லாதவங்க யாருங்க இருக்கா கவலை இல்லாத யாரும் இருக்கா பணத்தை தேடுற அத்தனை பேர் கவலைப்படுறோம் காலையில் எழுந்து பணத்துக்காக யாரெல்லாம் எழுந்திருக்கிறோமோ அவ்வளவு பேர் கவலைப்படுவோம் நல்லா தெரிஞ்சுங்க பணத்தை தேடாம எழுந்திருக்கவே முடியாது ஒரு மாசம் தேடி பார்ப்போமா பணத்தை விட்டுட்டு பணமே வேண்டாம் எல்லாம் அன்பு பயம் ஒரு மாதம் ட்ரை பண்ணி பார்ப்போமா நம்ம பின்னாடி யாருமே இருக்க மாட்டாங்க அதனால் பணம்ங்கிறது மஸ்ட்டு இதெல்லாம் யோசிக்க கூடாது நீங்கள் வரம் பெற்றவர்கள் யோசிக்கணும் உங்களை எளிமையாக பாருங்கள் உங்கள் வரம் உங்களுக்கு தெரியும் கண்ணு முன்னாடி தெரியும் உங்களை கடவுள் நிறைய விஷயத்தில் காட்சி கொடுப்பார் பிரம்மாண்டங்கள் எல்லாம் பெரிய விஷயம் இல்லை மூர்த்தி சின்னது கீர்த்தி பெருசு விருச்சகத்தோடைய பலமும் அப்படிதான் வாழ்த்துக்கள் நல்லதே நடக்கும் நீங்கள் அதிகமாக வழிபாடு பண்ணணும் யார எப்பெல்லாம் முடியுது எல்லா ஆலயத்துக்கும் போங்க நீங்கள் எங்க போனாலும் உங்களுக்கு திருப்தி ஏற்படும் நீங்கள் ஆலய பிரவேசம்தான் உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும் எந்த ஆலயத்துக்கு வேணாலும் போங்க